தமிழகத்தில் மின்சாரம் தேவைக்கும் அதிகமாக உற்பத்தியாகிறது என்கின்றனர். ஆனால் மின்தடை உள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு என் வீட்டிலேயே மூன்று மணி நேரம் மின்சாரம் இல்லை என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். அத்துடன் பயங்கரவாதிகளை ஒழிப்பதில் ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என உலக நாடுகளுக்கு முன்னுதாரணமாக இந்தியா உள்ளது. சாமானிய மக்களை பாதிக்கும் பயங்கரவாதத்தை ஜனநாயக முறைப்படி ஒழிக்கும் பணியில் முன்னோடியாக பிரதமர் மோடி திகழ்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பிரதமரைத்தான் தமிழகத்தில் இருக்கும் சிலர் விமர்சிக்கின்றனர். இது கண்டிக்கத்தக்கது. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு பத்து மாதங்களே உள்ளன. ஒவ்வொரு அமைச்சரின் பிரச்சனையையும் தீர்ப்பதற்கே பத்து மாதங்கள் சரியாகிவிடும். மோடி அரசில் ஒரு அமைச்சர் கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. இராணுவ தளவாடங்கள் வாங்கப்பட்டதால் இன்று நம் எதிரியை பலமாக வீழ்த்தி வருகிறோம் என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துச்செல்வன் என்பவர் சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணாதுரை, கருணாநிதி ஆகியோர் நினைவிடத்தில் மண்ணெண்ணெய் குண்டு வீச முயன்றார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரை பிடித்து அண்ணா சதுக்கம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் தூத்துக்குடியில் இருந்து பேருந்தில் சென்னைக்கு வந்ததாகவும் புத்தகங்கள் வாயிலாக இலங்கை தமிழர்களுக்கு நடந்த கொடூரங்கள் குறித்து தெரிந்து கொண்டேன். இலங்கை தமிழர்களின் இறப்புக்கு பழிவாங்கும் விதமாக கருணாநிதி நினைவிடத்தில் மண்ணெண்ணெய் குண்டு வீச முயன்றேன் என்று கூறியுள்ளார். இது குறித்து போலீசார் கூறுகையில், முத்துச்செல்வன் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கிறார். மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளார். அதன்படி கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அரசு மனநல மருத்துவமனையில் சேர்க்க உள்ளோம் என்று கூறியுள்ளனர். பிளஸ் டூ தற்காலிக சான்றிதழ் பதிவிறக்கம் செய்த போது ஓய்வு பெற்ற இணை இயக்குநர் செல்வகுமார் கையெழுத்து இடம்பெற்றிருந்ததால் தலைமை ஆசிரியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் மதியத்திற்கு மேல் தவறு சரி செய்யப்பட்டு மீண்டும் மாணவர்கள் பதிவிறக்கம் செய் செல்வகுமார் ஐந்து மாதங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர். தற்போது உறுப்பினர் செயலராக ராமசாமி உள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த தலைமை ஆசிரியர்கள் தேர்வுத்துறை கவனத்திற்கு கொண்டு சென்றனர். சித்திரை திருவிழாவை ஒட்டி மதுரை மாநகராட்சி பகுதிகளில் சேகரமான குப்பைகள் அகற்றும் பணியில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பேராசிரியர் வருகை பதிவு போதிய அளவு இல்லாதது, காலி பணியிடங்களை நிரப்பாமல் இருத்தல் உள்ளிட்ட குறைபாடுகளை சுட்டிக்காட்டி தமிழகத்தின் முப்பத்து நான்கு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் இருபத்தி நான்கு மருத்துவக் கல்லூரிகள் விளக்கமளிப்பதற்கான காலக்கெடு நிறைவடைந்துள்ளதாகவும் பிற கல்லூரிகளுக்கு வரும் வாரத்தில் இந்த அவகாசம் நிறைவடைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உரிய விளக்கமும் குறைபாடுகளும் தீர்வும் அளிக்கப்படாத நிலையில் சம்பந்தப்பட்ட கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்தாகக்கூடும். அவ்வாறு நிகழ்ந்தால் நிகழாண்டு அக்கல்லூரிகளில் மருத்துவ படிப்புகளுக்கு மாணவர் சேர்க்கை நடத்த முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவில் திருவிழாவுக்கு ஜாதியை காரணம் காட்டி ஒரு தரப்பினரிடம் நன்கொடை பெறாமல் இருப்பதும் தீண்டாமையின் மற்றொரு வடிவமாகும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளது. அறுபத்து மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளை தொகுத்து புராணம் எழுதும் நூலாக எழுதிய அறுபத்து மூன்று நாயன்மார்களின் வரலாறுகளை தொகுத்து பெரிய புராணம் எனும் நூலாக எழுதிய சேக்கிழார் பெருமான் சென்னையை அடுத்த குன்றத்தூரில் கட்டிய திருநாகேஸ்வரர் கோவில் பிரம்மோற்சவ விழாவுக்கு குறிப்பிட்ட சமுதாயத்தினரிடம் இருந்து மட்டுமே நன்கொடை வசூலிக்கப்பட்டதாகவும் மற்ற சமுதாயத்தினரிடம் நன்கொடைகள் வசூலிக்கப்படவில்லை என்றும் கூறி குன்றத்தூரைச் சேர்ந்த அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்க தலைவர் இல பாண்டியராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது. பொங்கல் பண்டிகைக்காக வழங்கப்படும் வேட்டி மற்றும் சேலை திட்டத்திற்காக நான்காயிரத்து அறுநூறு மெட்ரிக் டன் நூல் கொள்முதல் செய்ய தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது. இதற்காக முதற்கட்டமாக எழுபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் திடீரென தரையிறங்கிய ராணுவ ஹெலிகாப்டரால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே கொள்ளிடம் ஆறு நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு தாப்பழூர் வரை செல்கிறது. தற்போது சுட்டெரிக்கும் கோடை வெயிலால் கொள்ளிடம் ஆற்றில் தண்ணீர் இல்லாமல் பாலைவனம் போல் காட்சியளிக்கிறது. இந்நிலையில் ராமாநல்லூருக்கும் அழகிய மணவாளன் கிராமத்திற்கும் இடையே உள்ள ஆற்றுப்பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்று வானில் வட்டமிட்டதோடு திடீரென தரை இறங்கியதால் இதை பார்த்த அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த கழனிப்பாக்கம் கிராமத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் வேலை செய்து கொண்டிருந்தனர். அப்போது மதியம் பனிரெண்டு மணி அளவில் அதிக வெயில் காரணமாக அங்குள்ள ஆலமரத்தின் அருகே ஒதுங்கினர். அப்போது லேசான காற்று வீசியதில் மரத்தின் ஒரு பகுதி வேரோடு முறிந்து விழுந்தது. இதில் மூன்று பெண் தொழிலாளிகள் உயிரிழந்துள்ளனர். பதினோரு பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து செய்யாறு தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்களை செய்யாறு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சென்னையில் இரவு நேரத்தில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாநகராட்சி பேருந்து நிறுத்தங்களில் மின் விளக்குகள் அமைக்கும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் இரவிலும் பெண்கள் பாதுகாப்பாக செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தரப்பில் கூறப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு விமான நிலையங்களை மீண்டும் திறக்க சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் ஆறு இடங்களில் இன்றும் விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் அறிவித்துள்ளது. அதன்படி ஜம்மு, அமிர்தசரஸ், சண்டிகர், லே, ஸ்ரீநகர் மற்றும் ராஜ்கோட் விமான நிலையங்களுக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் விமானங்கள் இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது.